வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு கோரி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களில் திரளானோர் கலந்து கொண்டனர். சில இடங்களில் தாரை தப்பட்டை முழங்கிட வாள் வீச்சு, சிலம்பாட்ட கலைகளுடன் ஊர்வலங்கள் நடைபெற்றன.
பட்டுக்கோட்டையில் நடைபெற்ற அறப்போராட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன், மாவட்ட செயலாளர் தியாகராஜன், ஐயப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் ஒன்றிய அலுவலகம் முன்பு மாவட்ட செயலாளர் ராஜசிம்மன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் 2000க்கும் மேற்பட்ட பாமகவினர் அம்மன் வேடமணிந்து மேள தாளங்களுடன் 2 கிலோமீட்டர் தொலைவு வரை ஊர்வலமாக சென்று ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
20% இடஒதுக்கீடு வேண்டும். அது இளைஞர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்தால் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு நிறைய கிடைக்கும், பெண்களுக்கு வேலைவாய்ப்பு நிறைய கிடைக்கும்.
திருமுட்டத்தில் தெற்கு ஒன்றிய செயலாளர் தெய்வராஜன் தலைமையில் நூற்றுக்கணக்கான பாமகவினர் ஊர்வலமாக சென்று வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் மனு அளித்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகேயுள்ள கம்மாபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் கார்த்திக் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது.